ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 13ஓட சாட்டர்டே எபிசோடு, அதாவது சேதுபதி எபிசோடு வந்துட்டு வந்துடுதுங்க. ஸ்டார்டிங்லேயே அவர் வந்துடுறாருங்க. வந்துட்டு அந்த கத்தி குத்து டாஸ்கோட, அதாவது தலைவர் டாஸ்க்கான மிச்சம் இது வந்துட்டு பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்துட்டு சபரியும் கனியும் வந்துட்டு பாதுகாத்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இப்படி அப்படின்னு வந்து பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு நைஸாக வந்துட்டு பிரவீன் வந்துட்டு சபரி இது குத்திடுறாரு. ஆனால் வினோத் தான் குத்துனாருன்னு நினச்சிக்கிட்டு சபரி வந்துட்டு குட் மூவ் குட் மூவ் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. என்னதான் உள்ளுக்குள்ளே வந்துட்டு இப்படி குத்தி புட்டானே பயபுள்ள அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் இருந்தாலும் ஒரு பக்கம், அதனால் அதை வெளி காமிச்சிக்காம சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வினோத்தே அங்கே இங்கேன்னு சுற்றி சுற்றி வந்து வந்து அவரே வந்துட்டு குத்திடுறாரு. ஒரு பக்கம் இங்கே வந்துட்டு அரோராவை முதல்ல ஜெயிலுக்குள்ளே அனுப்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்க சான்ஸ் வந்துட்டு அவங்க வந்துட்டு பறி கொடுத்துட்டாங்க கேப்டன்சி டாஸ்கில் இது பண்ணுறது குத்துறதுக்கான டாஸ்கில். ஸோ அதனால் அவங்கள மட்டும் உள்ளே தள்ளிடுறாங்க. ஆதிரை வெளியவே தான் இருக்காங்க. இந்த பார் வந்து எப்படியாவது சபரியை வந்து வெளியேற்றணுன்றதுக்காக எல்லாருக்கிட்டையும் போயிட்டு போயிட்டு இவங்கள பண்ணோம் இவங்கள பண்ணோம் கனியக்கா ஜெயிச்சு வரணும் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணி அப்படியே வந்துட்டு குத்த வச்சிடுறாங்க. சபரிக்கு வினோத் இன்னொரு கத்தி எடுத்துகிட்டு போயிட்டு குத்துறதுனால சபரி இந்த ஆட்டத்துலேருந்து தோற்று போயிடுறாருங்க. கனி தான் வந்துட்டு தலைவர் பதவியில் வந்துட்டு வின் பண்ணுறாங்க ஒரு பக்கம். இதில் வந்துட்டு நடுவில் வந்து ஃபைட் ஆயிடுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கம்ருதீன் கூட தாங்க ஃபைட்டே நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்ருதீன் வந்து சுபிஷாவை வந்துட்டு ஏமாற்றி பின்னாடி இருந்து குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ உன்னோட பேக்ரவுண்டை காமிக்கிற, நீ எங்கேருந்து வந்தேன்னு காமிச்சிட்ட, அதனால தான் வந்துட்டு பின்னாடி குத்திட்ட அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் ரொம்பவே தப்பு. ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும். விளையாட்டுனா ஜெயிக்கிறது தோக்கிறது எல்லாமே வந்துட்டு இதுதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்காம நான் ஜெயிச்சு வந்தேன் நான் ஜெயிச்சு வந்தேன், யாரோட ரெக்கமெண்டேஷன்லேயோ இல்லை ஓட்டிங்லேயோ வரல அப்படின்னு சீனாக போட்டுட்ருக்காரு கம்ருதீன். இது எல்லாத்துக்கும் விஜய் சேதுபதி வச்சு செய்ய போகிறாருன்னு நினச்சோம், அதே மாதிரி செஞ்சிட்டாரு. அதை பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உடனே ரம்யா கூட ஒரு சண்டை. நம்ம கம்ருதீன் தான் எல்லார் கூடயும் சண்டை போடுவாரே, ரம்யா கூடயும் சண்டை போட ரம்யா காண்டாயி கோவம் வந்து செம்ம குத்து குத்துறாங்க. சரியான சண்டை போட்டுட்ருக்காங்க மாறி மாறி. அடுத்தது ஆதிரை கிட்டேயும் வந்துட்டு வச்சுக்கிறாரு. ஆதிரை வந்துட்டு இது என்ன கேம்னா ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவ கேம்னா விட்டு கொடுத்துருவாளா அப்படின்னு சொல்ல பாரு ஏற்றி விட்டுறாங்க. ஆமாம் ஆமாம் அவ கேம்னா எப்படி விட்டு கொடுப்பா, அவ அப்படியே இது பண்ணுவா அதை பண்ணுவா அப்படின்னோடனே கம்ருதீனுக்கு இன்னும் கூடுதலான இது வந்துட்டு மாறி மாறி சண்டை போட்டு கத்திட்டு கிடக்குறாங்க. அப்புறம் கனி தான் வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவங்க தான் அடுத்த கேப்டன் ஒன்று எல்லாம் தலைவி தலைவின்னு கத்தி அப்படியே கங்க்ராச்சுலேஷன் பண்ணிவிட்டு அப்படியே சீன் போட்டுட்ருக்காங்க. ஏன்டா டேய் நீங்கள்லாம் வந்துட்டு பிளான் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சிங்களா, அவங்களாம் ஒன்றும் ஜெயிக்கலடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இதை பார்க்கும்போது. அடுத்ததாக கெமியும் பாரும் பெட்ரூமில் என்னது இதுங்க ரெண்டும் பேசிக்குதுங்களா, எப்படி இதுங்க ரெண்டும் நல்லா பேசிக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரு வந்துட்டு தன்னோட எக்ஸ் வந்துட்டு தன்னை ரொம்பவே வந்துட்டு டார்ச்சர் பண்ணது, ரூம்குள்ளெல்லாம் வச்சு அடைச்சி இது பண்ணாரு, அது இதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. கெமியுமே வந்துட்டு ஆமாம் நான் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன், அதனால தான் யார் டச் பண்ணாலும் எனக்கு கோவம் வந்துடும், அதனால தான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கானேன் அப்படி இப்படின்னு அவங்களும் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே ரெண்டும் ஒன்றா பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதோட வந்துட்டு அந்த இது முடியுதுங்க. ஒரு பக்கம் வந்துட்டு சேதுபதி வந்துடுறாரு. அப்போ உள்ளே போன உடனே நம்ம வினோத் வந்துட்டு ஒரு கானா சாங் மாதிரி விஜய் சேதுபதி பற்றி சூப்பராக வந்து பாடுறாரு. அதுக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ஃபைனலாக வந்துட்டு கனிக்கும் வந்துட்டு கேப்டன் ஆனதுக்கான வாழ்த்து சொல்லிடுறாரு நம்ம சேதுபதி. அப்புறம் எஃப்ஜே எந்திரிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் கானான்னு சொல்லிட்டு ஒரு இது வந்துட்டு இங்கே உள்ளே வந்துட்டு ஆல்பம் மாதிரி க்ரியேட் பண்ண போகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கானா சாங்ஸ் எல்லாம் அப்படின்ற மாதிரி சில சூப்பர் வரவேற்கிறேன், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணணும், வாழ்த்துக்கள், தொடர்ந்து பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேதுபதி வந்துட்டு நம்ம தர்பூசணி பழத்தை பார்த்துட்டு சொல்கிறாங்க, எல்லாரும் அவர்கிட்ட கற்றுக்கணும், நிறைய ரீலாக விட்டுட்டு இருக்காரு, இதுக்கெல்லாம் ஒரு தைரியம், தனி தைரியம் வேணும் இந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறதுக்கு இது பண்ணுறதுக்கு கூட, உண்மையிலேயே சூப்பர் அப்படின்னு சொன்னோடனே நம்ம திவாகர் வந்துட்டு பாராட்டுறதா நினச்சிக்கிட்டு அவர் ஒரே புதுகலமாக சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாரு. அப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, யாராச்சும் சொல்லுங்கடா அவர்கிட்ட, அவரை கலாய்க்கிறாரு சேதுபதின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அதை பார்க்கும்போது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேதுபதி வந்துட்டு விக்ரம் கிட்ட கேட்குறாங்க, என்ன பிரச்சனை, ஏன் அந்த சின்ன விஷயத்துக்கு போயிட்டு அவ்வளோ எமோஷ்னல் ஆகணும், அவ்வளோலாம் ஆகவே தேவையில்ல சரிங்களா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க உங்கள் எமோஷனல்னு சொன்னோன்னே ஓகே சார்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்தது கம்ருதீன் கிட்ட என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை, அன்ஃபேராக ஆயிடுச்சுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார் ரொம்ப அன்ஃபேராக இருந்துச்சு, நான் பாத்ரூம் போன கேப்பில் இதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, யாரெல்லாம் என்னென்னலாம் பண்ணாங்கன்னு சொல்ல, வழக்கம் போல் நம்ம கம்ருதீன் இது அதுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கும் பேசிகிட்டு இருக்கிறாரு. இவரும் இதை பேசிகிட்டு இருக்கும்போதே சரி நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள், நீங்கள் போயிட்டு விக்ரம் நீங்கள் போயிட்டு இது ரூமில் வந்துட்டு ஒரு புக்லெட் இருக்கும் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் கலைக்கிட்ட என்ன கலை வீட்டில் ஆளே பார்க்க முடியல, என்ன மந்திரம் போட்டு யாருக்கும் தெரியாமல் இருக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்ரம் வந்த உடனே வந்துட்டு அந்த தலை டாஸ்க்குக்கான ரூல்ஸ் வந்துட்டு அந்த புக்லெட் தான் அது படிக்க சொல்லி சொல்கிறாங்க. இந்த பேஜில் இந்த இது படிங்கன்னு சொல்கிறாரு. அவரும் படிச்சு காமிக்கிறாரு. சரி நீங்கள் மிச்சத்தை நம்ம கம்மு கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்ல கம்ருதீனும் வாங்கிக்கிறாரு. படிக்க சொல்கிறாங்க. அவரும் அந்த வரியை படிக்கிறாரு. திருப்பியும் படிங்க அப்படின்னோடனே திருப்பி படிக்க ஆரம்பிச்சாரு. திருப்பி படிக்க சொல்ல திரும்பவும் படிங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே திரும்பவும் படிக்கிறாரு. ரூல்ஸ் உங்களுக்கு புரிஞ்சுட்டா இப்போவும் அன்ஃபேருன்னு தான் சொல்கிறீங்களா, அவங்க எல்லாம் கரெக்டாக விளையாடினாங்க, ஆனால் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு விளையாடினவங்க கிட்ட போயிட்டு அன்ஃபேர் அன்ஃபேருன்னு சண்டை போடுறீங்க, நீங்கள் தான் சொல்லிட்டு போனீங்க நான் சுச்சா போகிறேன் நீங்கள் வந்து குத்துறவங்க குத்திங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரூல்ஸ் படியும் வந்துட்டு அவங்க இல்லாத டைம்லையும் குத்தலாம். அவங்க இருக்கும்போது அவங்க பார்த்துட்டா அவங்க பேரை சொல்லிட்டா மட்டும்தான் அது கேன்சலு, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாதுன்னு தான் வந்துட்டு ரூல்ஸ்லேயே இருக்குது. உங்கள் ரூல்ஸுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் நீங்கள் நினச்சது உங்களுக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு ரூல்ஸை மாற்ற முடியாது. அப்படி எழுதி கொடுக்கட்டும் அடுத்த கேமில் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், ஒரு ரூல்ஸ் போட்டு எழுதி கொடுங்க எப்படி தான் கேம் நடத்தணுன்ட்டு, அந்த மாதிரி வேணால் நடத்திக்கலாம், நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் நடத்துறதுக்கு ஒன்றும் இங்கே எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீனை வந்துட்டு செம்மையாக நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. அப்புறம் பிரேக்கில் வந்துட்டு பிரேக் விட்டுட்டு போக கம்ருதீன் கிட்ட பாருலேருந்து எல்லாருமே வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நீ வந்துட்டு இது தப்பு வந்துட்டு உணரணும், நீ தயவு செஞ்சு எடுத்துக்கோ, நீ பண்ண தப்பை, நீ இது வந்துட்டு நீ தான் தப்பாக புரிஞ்சிட்ருக்கன்றதை சொல்லு, அதுக்காக தான் அவர் இவ்வளோ தூரம் சொல்கிறாரு, கேளு, சொல்கிறது கேளுன்னு சொல்லிட்டு வினோத்லேருந்து எல்லாரும் சொல்ல, அப்புறமா பிரேக் முடிஞ்ச பிறகு சாரி சார் நான் தான் தப்பாக புரிஞ்சுட்டேன், இங்கே பாருங்கள் எனக்கு சாரியெல்லாம் வேண்டாம், நான் வந்துட்டு உங்களுக்கு ரியலைஸ் ஆகணும் தான், உங்களுக்கு அது உண்மையிலே மனசார ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ ஆமாம் சார் ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாரு. ஆனால் பிரேக்கில் வந்துட்டு பாரு வந்துட்டு நீ மனசார அதை ஏற்றுக்கிறியா கரெக்டுன்னு படுதான்னு சொல்லி கேட்க சிரிக்கிறாரு. அப்போயே புரியுது அவர் ரியலைஸ் பண்ணலன்ட்டு சும்மா சேதுபதிக்காக நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஆடியன்ஸ்லேருந்து சேதுபதி கிட்ட வந்துட்டு கேள்வி கேட்குறாங்க, எங்களுக்கு லைவ் எல்லாம் பார்க்கும்போது சில டைம் ரொம்பவே கோவம் வரும், உங்களுக்கு வராதான்னு சொல்லி கேட்க, எங்களுக்கும் கோவம் வராது, ஏன்னா வந்துட்டு நாங்கள் வந்து அந்த இடத்துல யார் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதை புரிய வைக்கணும், எப்படி புரிய வைக்கணும், என்ன பண்ணணுன்றதை தான் நாங்கள் யோசிப்போம். நானும் சரி எங்கள் டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே சரி, கோவப்பட்டால் வந்துட்டு இங்கே எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரி அவரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் உள்ளே போயிட்டு எல்லா ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட, அதாவது பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட டின்னர் எப்படி இருந்துச்சுன்னு கேட்க சூப்பரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. சபரி விக்ரம் எல்லாம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு, அப்படியே சாப்பாடு பார்த்தோன்னே எல்லாம் மறந்து போச்சு அப்படின்ட்டு அப்சரா உட்பட எல்லாருமே வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி கிட்ட கேட்குறாங்க, அதை வந்துட்டு நாங்கள் இது பண்ணோன்றத விட ஏர்ன் பண்ணோம், நாங்கள் ஜெயிச்சு அதை ஏர்ன் பண்ணோம் அப்படின்ற போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. டீமாக வந்துட்டு விளையாடலான்னு யார் பிளான் பண்ணது, எப்படி பிளான் பண்ணீங்க, டீமாக தான் விளையாடுனீங்களான்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் எல்லாரும் டீமாக தான் இது பண்ணோம், யார் அதுக்கு மூலதானம்னு கேட்க ஆளாளுக்கு ஒரு ஒரு மாதிரி நாங்களாக தான் யோசிச்சோம், நாங்கள் இது பண்ணோம், நாங்கள் வந்துட்டு யார் ஃபஸ்ட்டு போகிறது யார் செகண்ட் போகிறது யாரோட இது எடுக்கலான்னு பிளான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்ல, கலை ஃபைனலாக வந்துட்டு உண்மையை சொல்லிடுறாரு. ஆமாம் இதுக்கு பின்னாடி வந்துட்டு கனி அக்காவும் சபரியும் தான் வந்துட்டு இந்தந்த இதுல வந்துட்டு இவங்க போங்க, வீக்கானவங்கெல்லாம் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னது தான். அதையே பிடிச்சிக்கிட்டாரு நம்ம சேதுபதி. உடனே வந்துட்டு ஓ அப்படியா, சரி ஓகே கலை, உங்கள் பாஷையில் வீக்கானவங்களாம் யார் உங்கள் பிபி டீமில், அவங்கள தனியாகவும் ஸ்ட்ராங்கானவங்களும் தனியாக உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவரே ஒரு ஒருத்தர் பேராக சொல்லிட்டு இப்போ எப்படி நீங்கள் இதை பிரிச்சிங்க, நீங்கள் உங்களை நீங்களே வீக்குன்னு சொல்லிக்கிறீங்களா வியானா அப்படின்னு சொல்லி கேட்க அவங்க கொஞ்சம் யோசிக்கிறாங்க. சரி ஓகே எல்லாரும் யோசிச்சு வச்சுட்டு ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுங்க, நான் வந்து கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடறாங்க. கம்ருதீன் கிட்டே அதை பற்றி கேட்க உடனே பிரேக் மூல வந்துட்டு பாருன்ட்டு, ஏய் இப்படி நீ தான்டா கரெக்டாக சொல்கிற, அந்த டீம்லேருந்து நீ தான் உண்மையை சொல்கிறேன் தாண்டா சேதுபதி உங்ககிட்ட கேட்குறாரு, அதனால் வந்துட்டு நீ இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க எல்லாத்தையும் சொல்லு, பின்னாடி இருக்கிற கனி சபரியை பற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துட்ருக்கு. இந்த அம்மா அந்த கமருதீனும் வந்துட்டு அதுக்கிட்ட ஆமாம்மா கரெக்ட் கரெக்ட் நான் இதை சொல்கிறேன் அத்தை சொல்கிறேன்னு வந்துட்டு அவரு ஒரு பக்கம் சீனை போட்டுட்ருக்கிறாரு. இங்கே கனி சபரி எஃப்ஜே எல்லாம் வந்துட்டு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோமோ, வின் பண்ண வைக்கிறதுக்காக நம்ம பண்ண பாடெல்லாம் வீணாக போச்சு, இப்படி எல்லாரும் கண்டுபிடிக்கிற மாதிரி ஆகி போச்சு, இவரே கேள்வியாக கேட்குறாரேன்னு யோசிச்சு நீ சொன்ன நான் சொன்னேன்னு மாறி மாறி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விக்ரம் கடைசியாக வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இதெல்லாம் சொன்னீங்க, இதை மறைக்க வேண்டியது எதுவும் இல்லை, அப்படியே சொல்லலாம், நம்ம டீமாக தானே இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே வந்துட்டு ஒரு கன்க்ளூஷன் வந்துடுறாங்க. அப்புறமா சேதுபதி வந்துட்டு அப்போ நீங்கள் யாருமே வந்துட்டு இதுக்காக விளையாடல, ஜெயிக்கணும்னு சொல்லி ஃப்ரீ பாஸ்க்காக விளையாடல, நாங்கள் வச்ச டாஸ்கே அதுக்காக தான், ஆனால் நீங்கள் எல்லாம் ஃப்ரீ ஃபீஸ்ட்டுக்காக விளையாடி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கலாய்ச்சி விட்டுறாரு. ஒரு பக்கம் செம்ம ஃபண்டாக தான் இருக்குது. ஒரு பக்கம் அதை பற்றி டீட்டெயில்டாக வந்துட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. திவாகர் கிட்ட கேட்குறாங்க, என்ன திவாகர் இதெல்லாம் ஃபேராக இருந்துச்சா, நல்லா இருந்துச்சா கேமு சொல்லுங்கள், எப்போ பாரு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு முன்னாடியே சொல்லுவீங்களே இப்போ பேசுங்க அப்படின்னு சொல்ல திவாகர் வந்துட்டு இல்லை சார் நல்லா இல்லை சார், அதை ஏன் அப்போ சொல்லலை கம்முன்ட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்டிருக்காரு. அப்படி இப்படின்னு மழுப்பிட்டு அந்த விஷயத்தை அத்தோடு விட்டுறாங்க. அடுத்ததான் ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு இருமுகம் கொண்ட கண்டஸ்டன்ட் இவங்கெல்லாம், இவங்களுக்கு ரெண்டு முகம் இருக்குது, மறைச்சிக்கிட்டு இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள், யார் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக கேட்குறாங்க. முதல்ல வந்து பாரு கிட்ட கேட்குறாங்க, கனி அக்கா அப்படி இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறாங்க. சுபிக்ஷா வந்துட்டு சபரியை சொல்கிறாங்க. அடுத்ததாக கெமி வந்துட்டு பாருவை சொல்கிறாங்க. விக்ரம் பார்த்தீங்கன்னா ஆல்சோ பாருவை சொல்கிறாங்க. இங்கே கனி பார்த்தீங்கன்னா சபரியை சொல்கிறாங்க. வியானா ஆல்சோ சபரியை சொல்கிறாங்க. இதில் விக்ரம் வந்துட்டு பாருவை சொல்லும் போது பாரு வந்துட்டு டபுள் கேம் ஆடுறாங்க, இது பண்ணுறாங்க. அந்த இந்த டாஸ்கில் கூட வந்துட்டு ரேம்ப் வாக் டாஸ்கில் வந்துட்டு திவாகர் அண்ணன் கூட ரேம்ப் வாக் பண்ண மாட்டேன், எனக்கு ப்ரெசன்டேபிளான கப்பலோடு பண்ணணும்னு ஆசை அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சிடுறாரு உண்மையை. அது தெரிஞ்சவொன்னா பாரு முகமே அப்படியே மாறிடுச்சு, திவாகருக்கு தெரிஞ்சிடுமேன்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வியானா பார்த்தீங்கன்னா சபரியை சொல்கிறாங்க, ஆதிரை ரம்யாவை சொல்கிறாங்க, அப்சரா ஆல்சோ ரம்யாவை சொல்கிறாங்க, சபரி வந்துட்டு கலையை சொல்கிறாங்க, ரம்யா பார்த்தீங்கன்னா அப்சராவை, எஃப்ஜே வினோத்தை சொல்கிறாங்க, பிரவீன் வந்துட்டு விக்ரமை சொல்கிறாங்க.
அரோரா பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவை சொல்கிறாங்க. துஷார் வந்துட்டு பாருவை சொல்கிறாங்க. அவங்க வந்து என்னை எலி மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை கேட்ட சேது வந்துட்டு நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணணுன்றதை நம்ம தான் இது பண்ணணும். நம்ம நடந்துக்கிற விதத்தினால கூட அவங்க அந்த மாதிரி ட்ரீட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி சொல்ல தேவையில்ல. நீங்கள் வந்துட்டு அவங்க மட்டும்தான் அப்படின்னு அர்த்தம் தான் நினச்சிட்டு இருக்கீங்க, இன்னும் சில பேர் இருக்காங்கன்றதை இன்டைரக்டாக சொல்லிடுறாரு. உங்களுக்கு அது புரியல, சரி விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. அடுத்தது வினோத் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவை சொல்கிறாங்க. ஃபைனலாக திவாகரை கேட்குறாங்க. திவாகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக யோசிச்சு கலையை சொல்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது, இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான், ஆனால் அது எதையுமே பண்ண மாட்டேங்கிறான், இங்கே வந்து எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு மறைச்சிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே கலை பார்த்தீங்கன்னா சபரியை வந்துட்டு சொல்கிறாங்க. கம்ருதீன் பார்த்தீங்கன்னா ரம்யாவை சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு கலையை சொன்னதும் கலை எப்போவுமே வந்துட்டு மந்திரம் போட்டுட்ருக்காரு, யார் கூட இது பண்ணாமல் இது பண்ணாருன்னு சொல்லிட்டு செமையாக அந்த இடத்துலையும் நடுவில் கலாய்ச்சி விடுறாங்க. அப்படி இப்படின்னு மழுப்பி வந்துட்டு சொல்கிறாங்க. இதில் பாரு 3 ஓட்டு, சபரி தான் 4 ஓட்டு, அதனால சபரி தான் வந்துட்டு ரெட்டை முகம் கொண்டவருன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இதோட சாட்டர்டே எபிசோட் முடியுதுங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் நம்ம பாரு வந்துட்டு பர்ஃபார்மன்ஸை போடுறாங்க. அப்படியே அழுது சீன் அங்கங்கே உட்காந்து கதறிட்டு இருக்காங்க. விக்ரம் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் வந்துட்டு அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே அழுது புலம்பிட்டு இருக்காங்க. திவாகர் வந்துட்டு அப்பயும் சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. மனுஷன் சாப்பிடு நீ ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்ல, அதையும் வாங்கிட்டு வந்து ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு கிடக்க, அப்பயுமே வந்துட்டு நீ ஏன் நான் முதல்ல எந்திரிச்சு டாஸ்க்குக்கெல்லாம் சொல்லவே மாட்டேங்கிற, எல்லாரும் சொன்ன பின்னாடி சொல்கிற அப்படின்னு பாரு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் ஆமாம்மா எனக்கும் அப்படிதான் தோணுச்சுன்னு சொல்ல, இவர் சேஃபாக விளையாடுறாராமா, அப்புறம் நாங்கள்லாம் என்னது அப்படின்னு சொல்லிட்டு திவாகருக்கு அகேன்ஸ்டாகவே இந்த பார்வதி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன புத்தியோ தெரியலன்ற மாதிரி இருக்குது. ஒரே கதராக கதறிட்டு இருக்காங்க. அப்போ திவாகர் வந்துட்டு நான் அப்படியெல்லாம் கிடையாது, நீ ஏமா அப்படி தேவையில்லாமல் பேசுறேன்னு கொஞ்சம் ஆஷா சொல்லிட்டாரு. அதனால அப்படியே மேடம் சீன் போட்டுக்கிட்டு அப்புறம் எனக்கு சாப்பாடே இறங்கலை அப்படின்னு சீனை போட்டுக்கிட்டு வெளியே போய் உட்காந்து நல்லா முழுங்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்வதி அழுதுகிட்டே இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியா சரி அப்போனா வீட்டுக்கு போயிடுமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவங்க பண்ணுற ஆக்டிங்கை பார்க்கும்போது. அதோட வந்துட்டு சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சிச்சுங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.